Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் மயில் மார்க் கடலை மாவு தான் எடுத்திருக்கேன். அரை கிலோ பேக்கெட் இது. ஒரு ஜல்லடையில் மாவு எடுத்து முதல்ல சலிச்சுக்கலாம். இதுலேயே நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அந்த மாவை கலக்கி எடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி தான் பிசையணும். மொத்தமாக ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா நல்லா கட்டி கட்டியாக வந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு நல்லா அந்த தோசை நம்ம தோசை மாவு பதத்துக்கு கொண்டு வரணும். அந்த மாவை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இந்த பதத்துக்கு கொண்டு வரணும். ரொம்ப தண்ணியும் இல்லாமல் கெட்டியும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு கடாயில் சர்க்கரை பாவு காய்ச்ச போகிறோம். நான் அரை அரை கிலோ மாவுக்கு அரை கிலோ அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். பாருங்கள், இது நம்ம போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, அடி பிடிச்சிரும். நல்லா இது ஒரு கம்பி பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம இதை நம்ம காய்ச்சணும். பாருங்கள், நல்லா கொதி வருது. அடுத்து பூந்திக்கு ரெடி பண்ணுறதுக்கு வேண்டி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காயணும். நான் இன்றைக்கி பூந்தி கரண்டியை தான் எடுத்திருக்கேன். பூந்தி கரண்டியில் இந்த மாதிரி மாவு கொஞ்சம் ஊற்றி நல்லா கொஞ்சம் தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா பூந்தி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வரும். இதை இப்போ சர்க்கரை பாகில் போட்டுடலாம். அப்புறம் இன்னொரு கடாயில் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் முந்திரி ஒரு கைப்பிடி எடுத்து போட்டுக்கலாம். முந்திரி கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் திராட்சையும் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ இதை பூந்தியில் கொட்டிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் எடுத்து அதை நல்லா கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம். அப்புறம் எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உருண்டை பிடிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆற விட்டுட்டு பிடிச்சிங்கன்னா தான் கொஞ்சம் நல்லா வரும். சூடோடயே பண்ணிங்கன்னா லட்டு வந்து பிடிக்கிறதுக்கு வராது. டடா, நம்ம லட்டு இப்போது ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி வந்துச்சுங்கிறது கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.